நம்மில் பலரும் நம் வீட்டிற்கு தெய்வத்தின் அருள், மகாலட்சுமியின் கடாட்சம் நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். தினம் தினம் பூஜை செய்வோம், விரதம் இருப்போம். ஆனால் நீங்கள் செய்யும் பூஜையை அந்த தெய்வங்கள் ஏற்றுக்கொண்டு உங்க வீட்டிலேயே நிம்மதியா தங்கி இருக்காங்களா இல்லையா, அப்படி தங்கி இருந்தா அதற்கான அறிகுறிகள் என்னன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியாமலே கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்களையும் உங்க வீட்டையும் பாதுகாத்துட்டு இருக்குன்னா அதை விட பெரிய பாக்கியம் உங்களுக்கு வேற என்ன இருக்க போகுது? இன்னைக்கு உங்க வீட்டுல குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கி இருக்காங்கன்னு உறுதிப்படுத்தக்கூடிய 8 அதிசயமான ரொம்பவும் சுவாரஸ்யமான அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். உங்க வீட்டுல இந்த அறிகுறிகள் இருக்கான்னு நீங்க இப்பவே செக் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க முதல் அறிகுறி என்னன்னு பார்ப்போம். பசுவின் வருகைதான். பசுமாடு என்பது தெய்வங்களின் அம்சம். எல்லா தெய்வங்களும் அதில் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதிலும் சில வீடுகளுக்கு மட்டுமே பசுமாடு தானாக வந்து உணவு கேட்கும். அப்படி உங்க வீட்டில் பசுமாடு வந்து உணவு கேட்டால் சந்தோஷப்படுங்கள். ஏன்னா உங்க வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. 100% தெய்வம் உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. இரண்டாவது அறிகுறி தெய்வீக நறுமணம். நீங்க எந்த பூஜையும் செய்யாத நேரத்துல கூட உங்க வீட்டுல லேசான நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். அதாவது பன்னீர், சந்தனம் வாசனை அல்லது கற்பூர வாசனை அல்லது கோவிலினுடைய நறுமணம் ஏதாவது அடிக்கடி இருக்கும். குறிப்பாக இந்த வாசம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இது உங்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்வதற்கான முக்கிய அறிகுறியாகும். மூணாவது அறிகுறி என்னன்னா அசாத்தியமான அமைதி. தெய்வம் இருக்கும் வீட்டில் சண்டை சச்சரவு பெரிதா இருக்காது. அப்படி இருந்தாலும் ரொம்ப நேரம் நீடிக்காது. எப்போதும் அமைதிதான் அந்த வீட்டில் இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் எப்போதும் ஒரு மன நிறைவுடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியாகவும் இருப்பாங்க. இது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க ஒரு தைரியத்தை நமக்குள்ளேயே கொடுக்கும். நான்காவது அறிகுறி என்னன்னா எதிர்பாராத வெற்றி மற்றும் பாதுகாப்பு. உங்களுடைய வேலை, தொழில், கல்வி என எல்லாவற்றிலும் தடைகள் நீங்கி மேன்மேலும் வளர்ந்து கொண்டே போவீங்க. உங்களுக்கு மிக மிக கஷ்டமான நேரம் வரும்போது கூட எங்கிருந்தோ ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்து அதிலிருந்து உங்களை மீட்டெடுப்பாங்க. ஆனா அவங்க யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒருத்தங்க செய்யும் போது இது குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் மறைமுகமான பாதுகாப்புன்னு கூட சொல்லலாம்.
ஐந்தாவது அறிகுறி என்னன்னா பல்லியின் சத்தம். பொதுவாகவே பல்லி சத்தமிடுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுவது கிடையாது. ஆனால் நீங்கள் முக்கியமான ஒரு வேண்டுதலை முன்வைத்து கடவுளிடம் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது பூஜை அறையில் பல்லி சத்தமிட்டால் அது தெய்வீக சக்தி உங்கள் பிரார்த்தனையை கேட்டுவிட்டது என்பதற்கான அறிகுறிதான். குறிப்பாக குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கும் வீடுகளில் இந்த பல்லியின் சத்தம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆறாவது அறிகுறி என்னன்னா தேவையற்ற பூச்சிகள் இல்லாமல் போவது. சில வீடுகளில் தேவையற்ற பூச்சிகள், கரப்பான் பூச்சி, பல்லி போன்ற ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்காது. காரணம், தெய்வீக சக்தி இருக்கும் இடத்தில் இது போன்ற அசுத்தமான உயிரினங்கள் தங்காது. அதுவே திடீரென வண்ணத்து பூச்சி, சிறிய வண்டுகள் போன்றவை உங்கள் வீட்டிற்குள் வந்து சென்றால் அது தெய்வீக ஆற்றல் அல்லது முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்ததாக அர்த்தம். ஏழாவது அறிகுறி என்னவென்றால் கனவு மூலமாக வழிகாட்டுதல். சில சமயம் உங்கள் குலதெய்வம் அல்லது முன்னோர்கள், இறந்த முன்னோர்கள் உங்கள் கனவில் வந்தால் ஏதேனும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு செல்வார்கள். நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்பது போல ஒரு ஆறுதல் சொல்லிவிட்டு செல்வார்கள். உங்கள் வீட்டில் தெய்வம் நிரந்தரமாக இருந்தால் மட்டுமே இந்த தெளிவான பயமற்ற கனவுகள் அடிக்கடி வரும். கடைசியாக குழந்தைகள் மற்றும் விலங்குகளின் மகிழ்ச்சி. குழந்தைகளும் செல்ல பிராணிகளும் ஒரு வீட்டில் இருக்கும் தெய்வீக ஆற்றலை மிக எளிதாக உணரக்கூடியவை. உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் எப்போதுமே சந்தோஷமாக சிரிப்புடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பார்கள். செல்ல பிராணிகள் பயமின்றி அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் அந்த வீட்டில் நிச்சயம் தெய்வத்தின் அனுக்கிரகம் இருக்கிறது என்று அர்த்தம். இறுதியாக இந்த 8 அறிகுறிகளும் உங்கள் வீட்டில் இருந்தாலோ அல்லது நீங்கள் இதை போல உணர்ந்தாலோ உங்கள் வீடு ஒரு கோவிலுக்கு சமமானது என்பதை உணரலாம். நீங்கள் தொடர்ந்து மன தூய்மையுடனும் அன்பாகவும் நேர்மறையாகவும் இருந்தால் இந்த தெய்வீக ஆற்றல் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாது.
கடைசியாக ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். தெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதற்கு பெரிய ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை. உங்கள் மனதில் உள்ள தூய்மையான அன்பும் பக்தியும் போதும். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கிறதா, வீட்டில் இருப்பவர்கள் மன நிறைவுடன் இருக்கிறார்களா என்பதுதான் மிக மிக முக்கியம். இந்த 8 அறிகுறிகளில் உங்கள் வீட்டில் எத்தனை அறிகுறிகள் இருக்கு அல்லது இதில் இல்லாத வேறு ஏதேனும் ஒரு புதிய அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. இந்த தகவலை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.